ನೀ ಹತಕ್ಕುತಕಿ ಗಾಡಿ ಮತ್ತತ ನಾನ ಕಾರನಾ ನಿನ್ನ ಮದುಕೀ ನೀ ಸತ್ ಕರ್ಕೊಂಡು ಬರಲಿ ಹೇಳ ಯಾರನಾ ನಿನ್ನ ನೀ ಒಣ ಗಾಡಿ ಪಡಿಯಾಕ ಕಳಿಸಿನಿ ನಮ್ಮ ಊರ ಡ್ರೈವರ್ ನನ್ನ ಬಿಟ್ಟ ನಿನಗೆ ಯಾವ ಹಚ್ಚುತ್ತಾನ ನೋಡ್ತನ ಕಲ್ಲ ಕರೀಸಿ ನಾ ನನಗೆ ಬಿಟ್ಟ ನಿನಗ ಯಾವದು ಹಚ್ತಾನ ನೋಡ್ತನ ಕಲ್ಲು ಕರೀಸಿ

பதினெட்டு சாவிட மொபைல் ஆடக்கப்பட்ட இன்னும் நீ வட்ட மது நின்றுபில்ல நீ அஸ்தூ மீறி மதுவையாக்க நான் என்ன காடி நத்தக்க நான காரண நின் மதுக்கு நிலக்க தருக்கொண்டா வரலி ஹெலியாரா நினை மதுவி நிலக்க தருக்கொண்ட வரலி ஹெழையாரன

நீ போன நீல் மாடிய படியாக்க கழசினி நம்மூர ட்ரைவர்னா நனப்பிட்ட மின் தான நோடத்தன்ன கல்லக்கரிசினா நனப்பிட்டு மின்கியாங்க நோடத்தரசினா மதவி மணியாக மலக்கோ ஜைவரு கல்ச நான் ட்ரெவர் மாச நின் மதவி தப்பு சட்டித வந்த ரத்திரி பந்த தாழி கடத்த நின் கட்ட நான் தாழிய தோர்ச ನಿನ್ನ ಮನೆಯ ಮಂದಿಲ್ಲ ಸಿಕ್ಕನೆ ನಿಬ್ಬನ ಗಾಡಿ ಹತ್ತಕ ಕಾರಣ ನಿನ್ನ ಮದುವೆ ನಿರ್ಸಕ ತರ್ಕೊಂಡ ಬರ್ಲಿ ಹೇಳಾರನಾ ನಿನ್ನ ನಿಬ್ಬನ ಗಾಡಿ ಪಡೆಯಕ ಕಲಿಸಿನಿ ನಮ್ಮೂರ ಡ್ರೈವರ್ನಾ ನನ ಬಿಟ್ಟ ನಿನಗೆ ಹತ್ತನ ನೋಡ್ತನ ಕಲ್ಲ ಕರಿಸಿನ ನನ ಬಿಟ್ಟ ನಿನಗೆ ಹತ್ತ ನೋಡುತ್ತ ಕಲ್ಲ ಕರಿಸಿನ